விஷ்ணுவால் சிவன் மற்றும் பார்வதி எவ்வாறு ஏமாற்றப்பட்டார்கள் என்பதை பார்ப்போம். ஒரு நாள் நாரதர் விஷ்ணுவிடம் சென்று, நீங்கள் மனித குலத்திற்கு ஒரு மோசமான உதாரணமாக உள்ளீர். நீங்கள் எப்போதும் ஆதிசேஷன் மீது படுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் மனைவி லட்சுமி தொடர்ந்து உங்களுக்கு சேவை செய்து கொண்டே இருக்கிறார். உலகில் உள்ள பிற உயிர்களுக்கு நீங்கள் நல்ல முன்மாதிரியாக இல்லை. அனைத்து ஜீவராசிகளுக்காக அர்த்தமுள்ள செயலை செய்ய வேண்டும் என்றார். இந்த விமர்சனத்திலிருந்து தப்பிக்கவும் தனது உயர்விற்காகவும் அவர் தவம் செய்ய தகுந்த இடம் ஒன்றை தேடி இமயமலைக்கு சென்றார். அங்கே அவர் பத்ரிநாத்தை கண்டுபிடித்தார். அங்கு ஒரு வீட்டை கண்டார். அந்த சிறிய வீடு எல்லாம் அவர் நினைத்த விதத்தில் இருந்தது. அவரது தவத்திற்கு ஏற்ற இடம். ஆனால் இது சிவனின் தங்குமிடம் என்பதை உணர்ந்தார். மேலும் சிவன் ஆபத்தானவர். அவர் கோபப்பட்டால் என் தொண்டையை மட்டுமல்ல, தன் தொண்டையையும் தானே அறுத்துக் கொள்ளக்கூடியவர். அவர் மிகவும் ஆபத்தானவர் என்பதை உணர்ந்தார். எனவே நாராயணர் தன்னை ஒரு சிறு குழந்தையாக மாற்றி வீட்டின் முன் அமர்ந்தார். வெளியே நடைப்பயணத்திற்கு சென்றிருந்த சிவனும் பார்வதியும் வீடு திரும்பினர். அவர்கள் திரும்பி வந்தபோது தங்கள் வீட்டு வாசலில் ஒரு சிறு குழந்தை அழுது கொண்டிருந்ததை கண்டார்கள். இந்த குழந்தையை பார்த்து பார்வதியின் தாய்மை உள்ளுணர்வு எழுந்தது. அவள் குழந்தையை தூக்கிச் செல்ல விரும்பினாள். சிவன் அவளை தடுத்து, அந்த குழந்தையை தொடாதே என்றார். பார்வதியோ, எவ்வளவு கடுமையாக பேசுகிறீர்கள்? என் கண்முன் குழந்தை அழுது கொண்டிருக்க நான் எப்படி தொட்டு பார்க்காமல் இருக்க முடியும்? எவ்வளவு இரக்கமில்லாமல் பேசுகிறீர்கள் என்றார். சிவன் மறுபடியும், நீ பார்க்கிறதை நம்பாதே, நான் சொல்வதை கேள், இந்த குழந்தையை தொடக்கூடாது என்றார். ஆனால் தாய்மையால் உருகிய பார்வதி சிவனின் வார்த்தையை பொருட்படுத்தாமல் குழந்தையை தூக்கி வீட்டிற்குள் கொண்டு வந்தார். குழந்தை உடனடியாக அழுகையை நிறுத்தி பார்வதியின் மடியில் வசதியாக அமர்ந்து அவ்வப்போது சிவபெருமானை பார்த்து கேலி சிரிப்பு செய்தது. இதன் விளைவை சிவன் அறிந்திருந்தார். ஆனால் அவர், சரி, என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்று அமைதியாக இருந்தார். பார்வதி குழந்தையை தாலாட்டி பால் ஊட்டி உறங்க வைத்துவிட்டு சிவனுடன் சூடான நீரூற்றில் குளிக்கச் சென்றார். அவர்கள் திரும்பி வந்தபோது கதவுகள் உள்ளே இருந்து பூட்டப்பட்டிருப்பதை கண்டார்கள். பார்வதி திகைத்து போனார். யார் கதவை மூடியது என்றார். அதற்கு சிவன், இந்த குழந்தையை எடுக்காதே என்று நான் சொன்னேன். நீ குழந்தையை வீட்டிற்குள் கொண்டு வந்தாய். இப்போது அவன் கதவை பூட்டிவிட்டான் என்றார். பார்வதியோ, நாம் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்றாள். அதற்கு சிவன், இரண்டு வழிகள் இருக்கின்றன. ஒன்று, தனக்கு முன்னால் உள்ள அனைத்தையும் எரிப்பது. மற்றொன்று, வேறு இருப்பிடத்தை கண்டுபிடித்துச் செல்வது என்றார். எனவே நாம் வேறு எங்காவது செல்வோம். ஏனென்றால் அது உன் அன்புக்குரிய குழந்தை. என்னால் அதனுடன் சண்டையிட முடியாது என்றார். இப்படித்தான் சிவனும் பார்வதி தேவியும் பத்ரிநாத்தை விட்டு வெளியேறி விஷ்ணு அங்கு வசிக்க வழிவகுத்தனர். அவர்கள் வாழ ஒரு சிறந்த இடத்தை தேடி சுற்றித் திரிந்து இறுதியாக கேதார்நாத்தில் குடியேறினர். பத்ரிநாத் கேதார்நாத் இடையே வெறும் 10 கிலோமீட்டர் தூரம்தான். இறுதியில் சிவன் அங்கேயே தங்கிவிட்டார்.